எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பூச்செடியை பற்றின பதிவு. இந்த பூ டிசம்பர் பூச்செடி இந்தியாவை பூர்வீகமாக கொண்டது. இந்த செடியோட மேல் பரப்பில் பார்த்திங்கன்னா இலைகள் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும், கீழ்ப்பரப்பில் வெளிர் பச்சை நிறத்தில் இருக்கும். இதன் இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா வயலின் வடிவத்தில் ஐந்து சென்டிமீட்டர் நீளமுடைய பூக்களாக இருக்கும். இந்த செடிகளில் பல வண்ண செடிகள் இருக்குது, பல வண்ண பூக்களுடைய செடிகளாக இருக்குது. இது இந்த செடியை எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, விதைகள் மூலியமாகவோ தண்டை உடச்சி வைக்கிறோம் இல்லையா, அது மூலியமாகவோ உற்பத்தி பண்ணலாம். இந்த பூ அலங்காரத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது, அழகு செடியாகவும் வளர்க்கப்படுகிறது.